வணக்கம் அன்பான ஜோதிட அன்பர்களுக்கு. பொதுவாக ஒவ்வொருவருக்கும் வேண்டிய எண்கணிதம். முதல்ல எண் 1, 1 சூரியன். 1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்தவர்களே எண் 1இன் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள். இவர்கள் நேர்மையானவர்கள். மற்றவர்களுக்கு ஊக்கமும் தன்னம்பிக்கையும் இவர்களால் தான் கொடுக்கப்படுகிறது. சுதந்திர உணர்ச்சி கொண்டவர்கள். நட்போ பகையோ வெளிப்படையாகவே இருக்கும். 4, 8, 1இல் பிறந்தவர்கள் இவர்களுக்கு நட்பு ஆவார்கள். ஒன்றாம் எண் காந்தம் என்றால் நாலாம் எண் இரும்பு துகளாக ஒட்டிக்கொள்ளும். 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் ஒன்றை சார்ந்தது. 1, 10, 19, 28 என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தொடரும். வணக்கம். எண் 2, 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்தவர்கள் எண் 2ஆல் குறிக்கப்படுபவர்கள். அனைத்து கிரகங்களும் சூரியனை மையமாக வைத்து போகும்போது சந்திரன் பூமியை மையமாக வைத்து சுழல்கிறது. சூரியனிடமிருந்து ஒளி பெற்றுத்தான் சந்திரன் பிரகாசிக்கிறது. அதுபோலதான் ரெண்டாம் எண்ணில் பிறக்கும் மனிதர்களும் மற்றவர்களின் துணை இருந்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம். இவர்கள் தங்களுக்கு அப்பால்பட்டவர்கள்ட்ட ஒரு சக்தியின் மீதோ தெய்வ பக்தியின் மீதோ குருவின் மீதோ நம்பிக்கை கருவாக அமைய அதன் பிடியில் பூமியின் பிடியில் சந்திரன் இயங்குவது போல செயல்படுவார்கள். யோசனை செய்வதில் திலகங்கள். இவர்களுக்கு திட நம்பிக்கை ஏற்பட்டுவிட்டால் வாழ்க்கையில் உயர்வு ஏற்பட்டுவிடும். இவர்கள் தகுந்த பெயரினை அமைத்துவிட்டால் தன்னம்பிக்கை என்ற தும்பிக்கையை பெற்றுவிடுவார்கள். இவர்கள் கற்பனையை பயன்படுத்தும் கலைகள், குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் தடவியல் நிபுணர்கள், மனோதத்துவ மருத்துவர்கள், வக்கீல்கள், கவிஞர்கள், ஆராய்ச்சி எழுத்தாளர்கள் என்று ஊர்மெச்சும் பேச்சாளர்கள் எல்லாம் இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள். வாழ்த்துக்கள். மூன்றாம் எண் சக்தி. 3, 12, 21, 30 தேதிகளில் பிறந்தவர்கள் எண் 3ஐச் சேர்ந்தவர்கள். அன்பிற்கு மட்டுமே அடிபணிவார்கள். இவர்கள் மிகச்சிறிய வயதிலேயே குடும்ப பொறுப்பை ஏற்க வேண்டி வரும். மூணாம் எண்காரர்கள் ஒன்பதாம் எண்காரர்களுடன் நட்பாக இருப்பார்கள். மூன்றாம் எண்காரர்கள் மூன்றாம் எண்காரர்களுக்குடன் நட்பு கூட்டு இருப்பது சிறப்பு. வாழ்த்துக்கள்.